எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நான் ஃபாத்திமா பேகம். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இளைய சமுதாயமே பள்ளியும் கல்லூரியும் நீங்கள் காதல் செய்யும் இடமல்ல. இதுதான் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. இந்த தலைப்பிற்குள் நிறைய விஷயங்கள் அடங்கியுள்ளன. அதில் ஒரு சில செய்திகளை நான் மிகவும் வருத்தத்துடன் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நான் இந்த செய்திகளை ஏன் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் என்றால், நம்முடைய இளைய தலைமுறையை நாம் எவ்வாறு உருவாக்கி உள்ளோம் என்பதை பெற்றோர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். நான் ஒட்டுமொத்த பெற்றோர்களையும் குற்றம் சொல்லவில்லை. இன்று எந்த பக்கம் நாம் திரும்பினாலும் நம் காதுகளில் வந்து விழும் ஒரே செய்தி காதல், காதல், காதல். இந்த காதலுக்கு இதுதான் வயது என்ற நிர்ணயம் இல்லாமல் போய்விட்டது. பதிமூன்று வயதில் காதல். பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்தவர் யார்? அதை களை எடுக்காமல் வளரவிட்டது யார்? ஏன் நம்முடைய கருவிழிகள் இப்படி மாறிப்போனார்கள்? இந்த கருவிழிகள் இல்லாமல் வெள்ளை விழிகள் இருந்தென்ன ஆகப் போகிறது? என்னங்க இந்த பாத்திமா கருவிழி வெள்ளை விழி என்று ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று நினைக்கிறீர்களா? சற்று யோசியுங்கள். வெள்ளை விழி என்பது பெற்றோர்களாகிய நாம் தான். கருவிழிகள் என்பது நம்முடைய பிள்ளைகள். வெள்ளை விழியும் கருவிழியும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு சேர இருந்தால்தான் நாம் நம்முடைய பார்வையை முழுமையாக பெற முடியும். இதில் ஏதோ ஒரு விழியில் குறை இருந்தால் நாம் முழுமையான பார்வையை பெற முடியாது. சகோதர சகோதரிகளே, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வைரத்தை விட பிரகாசமாக ஜொலிக்க வேண்டிய வயதில் அவர்கள் இவ்வாறாக மாறிப்போகிறார்களே. நம்முடைய பிள்ளைகளின் இன்றைய நிலைகள் முதிர்ச்சி பெறாத வயதில் தங்களை காதல் எனும் இருளில் ஆழ்த்தி தங்களை தாங்களே வருத்தி கொண்டும் அதிலிருந்து வெளியில் வர துடித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இதிலிருந்து வெளியேற நமக்கு ஒரு சிறு வெளிச்சம் கிடைத்துவிட்டால் போதும், நாம் இந்த இருளிலிருந்து தப்பித்து விடலாம் என்று ஏங்குகிறார்கள். அவர்கள் தேடும் வெளிச்சம் அவர்கள் கண் முன்னே இருந்தும் அவர்களால் இருளில் இருந்து வெளியில் வர முடியவில்லை. ஏனென்றால் அந்த வெளிச்சம் அவர்களை சரிவர வழி நடத்தவில்லை. அந்த வெளிச்சம்தான் பெற்றோர்களாகிய நாம். நாம் நம்முடைய பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து அவர்களை உற்று நோக்கி கவனித்து கண்காணித்திருந்தால் இன்று இவர்களின் நிலை இவ்வாறாக இருந்திருக்காது. நாட்டிற்கும் வீட்டிற்கும் கண்களாக திகழக்கூடிய நம்முடைய இளைய சமுதாயம் இன்று கண்களே இல்லாமல் பார்வையற்று வீழ்ந்து கிடக்கின்றார்களே. இவர்கள் இப்படி ஆனதற்கு முழு பொறுப்பும் யார்? பெற்றோர்களாகிய நாம் தான். இதில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்ற எந்தவித பாகுபாடும் கிடையாது. இப்படி எந்த மதத்தினராய் இருந்தாலும் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகள் தங்கள் கண்முன்னே அழிந்து கொண்டு இருப்பதை பார்த்து கொண்டு நிச்சயமாக நிம்மதியாக இருக்க மாட்டார்கள் என்பதை இளைய தலைமுறையை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இவ்விடத்தில் எல்லா மக்களுக்கும் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இறைவன் தன் அருள்மறையில் கூறுகின்றான், அடியார்களே, மறுமையில் நான் அருள்கொடையாக தந்த உங்கள் பிள்ளைகள் குறித்து உங்களிடம் கேள்வி கேட்பேன் என்று கூறுகின்றான். இறைவனின் கேள்விக்கு பதில் சொல்ல நம்மை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது மரணத்திற்கு பின்பு மறுமையில் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இன்று நாம் உயிரோடு இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளை பற்றி மற்றவர்கள் நம்மிடம் கேட்கும் கேள்விக்கு நாம் என்ன பதில் வைத்துள்ளோம்? சற்று யோசியுங்கள் சகோதர சகோதரிகளே. நம்முடைய பிள்ளைகளை முதலில் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களாக கருத வேண்டும். நம் வீட்டில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்து விஷயங்களிலும் அவர்களையும் பங்கு கொள்ள செய்ய வேண்டும். அவர்களின் கருத்திற்கும் செவி கொடுக்க வேண்டும். அப்போதான் அவர்களுடைய எண்ணங்கள் தன்னுடைய வீட்டை சுற்றியே இருக்கும். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு நிலம் வாங்க போறீங்க. இப்ப அந்த நிலத்தை பற்றி வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அலசி ஆராய்ந்துதான் அந்த நிலத்தை வாங்குவீங்க. அப்படி நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது உங்கள் பிள்ளைகளிடமும் அவர்களின் கருத்தை கேளுங்கள். அவர்கள் சிறியவர்கள் தானே என்று நினைக்காதீர்கள். அவர்களுடைய கவனம் சிதறாமல் என்றும் நம்முடைய வீட்டையே சுற்றி இருக்க வேண்டும் என்றால் முதலில் நாம் அவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் என்ற அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். ரேஷன் அட்டையில் பெயர் இருந்தால் மட்டும் போதாது. நான் இவ்வளவு அழுத்தமாக இந்த செய்தியை இங்கே ஏன் பதிவு செய்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் உள்ளது. சில மாதங்களுக்கு முன்பு பேருந்து பயணத்திற்காக நின்று கொண்டிருந்தேன். அப்போது என் பக்கத்தில் ஒரு இளம்பெண் கையில் ஒரு குழந்தையும் அவள் அருகில் ஒரு குழந்தையுமாக நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தாலே பாவமாக இருந்தது. அவளுடைய தோற்றம் அவ்வளவு நலிந்து மெலிந்து அவளுடைய கண்களில் ஏதோ ஒரு ஏக்கம் தெரிகிறது. அவளும் என்னிடம் ஏதோ சொல்ல நினைக்கிறாள் போல. ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. எனக்கும் அதற்கு மேல் பொறுமை இல்லை. நான் கேட்டுவிட்டேன், நீ எங்க போகணும்? ஏமா தனியா இப்படி நின்னுக்கிட்டு பிள்ளைகளோட சின்ன பிள்ளைகளோட நின்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் கேட்டேன். அவளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் சுரக்க அவள் சொன்ன வார்த்தைகள் இங்கே அதை பதிவு செய்கிறேன். நான் எட்டாம் வகுப்பு படித்தேன். அவன் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தான். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணினோம். நான் பத்தாவது முடிக்கவும் அவன் கூட ஓடி வந்துட்டேன்னு சொன்னான். இப்போ அவன் எங்கன்னு கேட்டேன். அவன் எங்கன்னு தெரியல, என்னை விட்டுட்டு போய் இரண்டு வருஷமாச்சு. நான் அஞ்சாறு வீட்டில் வேலை செய்கிறேன். ஐநூறு ரூபாய்க்கு ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு, அதில் தான் என்னை குடி வச்சிருந்தான். எனக்கு இரண்டு பொம்பளை பிள்ளை. மூத்த பிள்ளைக்கு மூன்றரை வயது, சின்ன பிள்ளைக்கு இரண்டரை வயது. பிள்ளைக்கு காய்ச்சல், ஆஸ்பத்திரிக்கு போக காசு இல்லை. இதை எடுத்துக்கிட்டு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சின்னதாக ஒரு ஜோடி கம்மல் அதை என்னிடம் நீட்டுறார். ஒரு வினாடி என் உயிரே போய்விட்டது. நான் திகைத்து தெளிவதற்கு நிமிடம் ஐந்து ஆகிவிட்டது. உன்னோட வயது என்ன என்று கேட்டேன். பத்தொன்பது. ஊரை கேட்டேன்னு சொன்னாள். அவளுடைய குடும்பத்தை கேட்டேன். அவள் அழுகையோடு சொல்கிறாள். இதை நான் மிகவும் கனத்த மனதுடன் உங்களிடம் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நடுத்தர குடும்பத்து பெண்.
அம்மா, அப்பா, தம்பி, தாத்தா, பாட்டி எல்லோரும் இருக்காங்க. என்னை யாருமே கண்டு கொள்ளவே மாட்டாங்க. எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் படி படின்னு மட்டும்தான் சொல்லுவார். அம்மா அவங்க எப்போவுமே சீரியல் தான். தாத்தா பாட்டியும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. என் தம்பி அவனும் பள்ளிக்கூடம் விட்டு வந்தால் விளையாட போயிடுவான். இன்னும் எங்கள் வீட்டில் ஏதாவது முக்கியமான செய்தி பேசணும்னா என்னை வெளியில் அனுப்பிடுவாங்க. நம்மளை ஏன் வெளியில் அனுப்புகிறாங்க அப்படின்னு நினச்சி நினச்சி மனசு வலிக்கும் எனக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதை நினச்சி நினச்சி எனக்கு மனசு தாங்கவே முடியலை. எனக்கு நான் விரும்பின அன்பு என் வீட்டில் எனக்கு கிடைக்கல. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயந்தான். சாப்பாடு தருவாங்க, தூங்க இடம் தருவாங்க, அவங்களுக்கு நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும். என் வீட்டில் தராத அன்பை அவன் எனக்கு தந்தான். இப்போ அவனும் என்னை ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறான் அந்த பொண்ணு. அவருடைய நிலையை நினைத்து பரிதாபப்படுவதா, இரக்கப்படுவதா, வேதனைப்படுவதா எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அவளுக்கு சில நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கூறிவிட்டு என்னுடைய பயணத்திற்கான பேருந்து வந்து விட்டது. நான் பேருந்தில் ஏறி உட்கார்ந்த போதும் அந்த பெண் ஒரு ஏக்கத்துடன் என்னையே பார்த்து கொண்டு நின்றாள். அந்த பெண்ணுக்கு உதவி செய்யும் அளவிற்கு என்னிடம் வசதி இல்லை. நம்பிக்கை தரும் வார்த்தைகள் மட்டும்தான் என்னால் தர முடிந்தது. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ அவர்களுடன் தோழமையுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஆன்மீகத்துடன் கூடிய அன்பை தாராளமாக ஊட்டுங்கள். அவர்கள் இல்லாமல் இந்த நாடும் இல்லை, நாமும் இல்லை. இளைய சமுதாயத்திற்கும் ஒரு வேண்டுகோள். நீங்கள் உங்கள் பெற்றோரை தவறுதல தவறுதலாக புரிந்து கொள்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளோ காலம் நேரம் இருக்கிறது. முதலில் படியுங்கள், படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய இந்த வயது படிப்பிற்காக மட்டுமே என்பதை உணர்ந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற குறளின் பொருள் உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து மகிழுங்கள். கண்ணியத்திற்குரிய கண்ணியத்திற்குரிய இளைய சமுதாயமே, புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் உங்கள் மீது கருணை மழை பொழிவானாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் அனைத்தையும் அலசி ஆராய்வோம். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.